ஆராதனை ஆராதனை இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே. யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே, இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே.
யாரும் பாடுவோம். ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
பாடுவோம்.
ஆமென். யாரும் இல்லையேன்னு சொல்லி வேதனையோடு வந்திருக்கிறேன் அன்பு பிள்ளையே. நம்மளை தேடுகிறவர், நம்மை விசாரிக்கிறவர், எல்லா தேவைகளையும் அறிந்திருக்கிறவர். அவரிடத்துல ஒன்று சொல்ல தேவையில்லாத தேவனாய் இருக்கிறார். அவரிடத்துல உள்ளத்துல இருக்கிறத நம்ம திறந்து கொட்டுவோமா? நம்ம யாரு தேடி போனாலும் விடுதலை இல்லை. விண்ணை மண்ணை கரத்துல வைத்திருக்கிற தெய்வம், சகலத்தை உண்டாக்குன தெய்வம் நம்ம அப்பா இயேசு நம்ம மத்தியில இருக்காங்க. நம்ம யாருக்கிட்டே போக வேண்டாம். அவரிடத்துல இருக்கிறத, உள்ளத்துல இருக்கிறத திறந்து கொட்டுவோமா?
அம்மாவும் நீங்கதான், அப்பாவும் நீங்கதான், அம்மாவும் நீங்கதான், அப்பாவும் நீங்கதான், ஆராதிக்கும் தெய்வமும் நீங்கதான், நாங்கள் ஆராதிக்கும் தெய்வமும் நீங்கதான். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
பேசுகிற கடவுள் நம்ம அப்பாவிடத்துல நம்ம மனசுக்குள்ள என்ன என்ன இருக்குதோ, நமக்கு என்ன தேவையோ, நம்ம அப்பா நேரடியா இப்ப இறங்கி வந்திருக்கிறாங்க. நம்மளை போல ஒரு மனித ரூபத்துல இருக்கிறாங்க. எல்லாவற்றையும் உற்று நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. என் பிள்ளைங்க என்கிட்ட வந்துட்டாங்க, என் பிள்ளைங்களுக்கு நான் விடுதலை கொடுப்பேன்னு சொல்லி அவர் சந்தோஷத்தோடு மன மகிழ்ச்சியோடு நம்ம மத்தியில நிக்கிறாங்க. என்ன கூட எல்லா தேவைகளையும் இப்ப அப்பாட்ட சொல்லுவோம்.
அன்பரும் நீங்கதான், நண்பரும் நீங்கதான், அன்பரும் நீங்கதான், நண்பரும் நீங்கதான், தேற்றுகின்ற தெய்வமும் நீங்கதான், எங்களை தேற்றுகின்ற தெய்வமும் நீங்கதான். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
குருடரை பார்க்க செய்த தெய்வம், முடரை நடக்க செய்த தெய்வம், கடல் மீது நடந்த தெய்வம், யுத்தங்களை நிர்மூலமாக்கின தெய்வம், எல்லா நோய்களை சுமந்து தீர்த்த தெய்வம், எல்லா கடன் பிரச்சனைகளையும் மாற்றி போட்டு கடன் பத்திரத்தை கிழிச்சு போட்ட அப்பா நம்ம அப்பா வந்திருக்காங்க. அவரிடத்துல சொல்லுவோம், அப்பா எனக்கு இது வேணும், அப்பா எனக்கு இது வேணும்னு சொல்லி எனக்குள்ள இருக்கிற எல்லாவற்றையும் இப்ப நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோம்.
சொந்தமும் நீங்கதான், சொர்க்கமும் நீங்கதான், சொந்தமும் நீங்கதான், சொர்க்கமும் நீங்கதான், வழி நடத்தும் தெய்வமும் நீங்கதான், எங்களை வழி நடத்தும் தெய்வமும் நீங்கதான். ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
கையசைச்சு கையசைச்சு நம்ம தேடி வந்து இருக்கிற அப்பா கிட்ட நம்ம உள்ளத்துல இருந்து பேசணும். மனிதரிடத்துல போய் சொல்ல முடியாது. மனிதரிடத்துல சொன்னா அவமானமும் நிந்தையும். ஆனா ஏசப்பா நம்ம இருக்கிற நிலைய பார்க்காத தெய்வம், நான் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிற தெய்வம். அவரிடத்துல நம்ம பேசணும். நம்ம அப்பா கிட்ட எப்படி பேசுறோமோ அதே போல நம்மளை உண்டாக்குன அப்பா கிட்ட உள்ளத்துல இருக்கிற எல்லாவற்றையும் மீண்டுமாய் திறந்து கொட்டுவோம்.
மருந்தும் நீங்கதான், மருத்துவரும் நீங்கதான், மருந்தும் நீங்கதான், மருத்துவரும் நீங்கதான், குணமாக்கும் தெய்வமும் நீங்கதான், எங்களை குணமாக்கும் தெய்வமும் நீங்கதான்.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கண்களை மூடி முழு உள்ளத்தோடு
யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே.
விசுவாசத்தோடு பாடுவோம். எனக்கு யாரும் இல்லப்பா, எனக்கு எல்லாமே நீதாங்கப்பா, எனக்கு எல்லாமே நீங்கதான்ப்பா.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே,
அப்பா, நான் உள்ள வந்திருக்கேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோம்.
பாடுவோம் ஆராதனை.
ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை ஆராதனை ஆராதனை
எல்லாரும் வாயை திறந்து அறிக்கையிட்டு கண்களை மூடி,
மீண்டும் பாடுவோம்.
இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே.
கண்களை மூடி, கையசைச்சு கையசைச்சு, கையில இருக்கிற சரீரத்துல இருக்கிற எல்லா நோய்களும் மாறுபடியும், சரீரத்துல இருக்கிற எல்லா கட்டுகளும் மாறுபடியும், எல்லா தீமைகளும் மாறுபடியும், ஆவி ஆத்தும சரீரத்தோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் ஆராதிப்போம். ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, வெறுக்கப்பட்ட நிலையில, ஒதுக்கப்பட்ட நிலையில ஆண்டவரே, நோயின் கட்டுகளோடு ஆண்டவரே, சாப கட்டுகளோடு, பில்லி சூனிய கட்டுகளோடு, மாந்திரிக கட்டுகளோடு ஆண்டவரே, வாதைகளோடு உம் பாதத்துல நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். ஆண்டவரே, ஒரு விசை உம்முடைய இரக்கம் எங்களுக்கு ஆண்டவரே கிடைக்கும்படியாய் நாங்கள் இருக்கிறோம் அப்பா. தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரு என்று சொல்லி கேட்ட பொழுது ஆண்டவரே, அந்த மனிதனை பார்த்து நின்று அவனை கூப்பிடுங்கள் என்று சொன்னீரே. அப்படியாய் விசுவாசத்தோடு உம் பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, யார் இருக்கிறா எங்களுக்கு, எங்களுக்கு யாரு சுகம் தர முடியும்னு சொல்லி பிள்ளைங்க வந்திருக்கிறாங்கப்பா, பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க இயேசுப்பா. யாரிடத்துல போவோம்? எல்லாமே உங்ககிட்ட தானப்பா இருக்கு இயேசுவே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உற்று நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிற தெய்வமே, மனிதரை குறிச்சு உமக்கு ஒன்று சொல்ல தேவையில்லப்பா. என்ன ஏக்கங்களோடு உன் பிள்ளைகள் வந்திருந்தாலும் யாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. நாங்க இந்த வேலையில உம்மை ஆராதிக்கிற வேலையில ஆண்டவரே அப்பா, வேதனையோடு வயிற்று பிரச்சனையோடு வந்திருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் அப்பா. கடன் பிரச்சனையோடு வேதனையோடு வந்திருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஆண்டவரே. பிள்ளைகளை குறிச்ச வேதனையோடு வந்திருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் சுவாமி. ஏசப்பா, யாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே.
என் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பது எனக்கு பிரியன்னு சொன்னீரப்பா. இஸ்ரவேலே உன்னை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியன்னு சொன்னீர் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனை தேவைகளோடு வேதனைகளோடு பிள்ளைகள் வந்திருக்கிறார்களப்பா. கண்ணோக்கி பாரு சுவாமி, உம்முடைய இரக்கம் இந்த நாளிலே எங்களுக்கு கிடைக்கணும் ஆண்டவரே. சரீரத்தில் இருக்கிற எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கணும் அப்பா. நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கணும் ஆண்டவரே. ஸ்துதிகளில் மத்தியில் அப்பா இறங்கி வருகிற தெய்வம் இந்த ஆராதனை வேளையிலே தகப்பனே ஆண்டவரே, நீர் அரியணையில் அமர்ந்திருக்கிறவர் அல்ல சுவாமி. இறங்கி கடந்து போய் உம் பிள்ளைகளை நீ ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே தொட போறதுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பாவை உற்று நோக்கி பார்த்து பேசுங்க. ஒரு ஆராதனை வேலையில 6 மாதமா ஆனக்கால் வியாதின்னு சொல்லி அந்த நோயோடு வந்திருந்த 75 வயசு மனுஷன், டாக்டர் சொல்லிட்டார், ஆரம்பம் கால் வீங்கு போச்சு, இனி இது சுகப்படுத்த முடியாது, மருந்து சாப்பிட்டுட்டே காலத்தை ஓட்ட வேண்டியதான்னு சொல்லி. ஆனா மருத்துவத்தை ஏற்படுத்தினவர், மருத்துவத்தை உண்டாக்குனவர், ரெண்டாவது நாள் ஆராதனை வேலையில கீழே கடைசியா இருந்த அந்த மனுஷன், அந்த ஐயா ஓடி வந்து என் காலையே காணான்னு சொன்னாரு. அப்படியாப்பட்ட வீக்கத்தை மறைந்து போக செய்த தெய்வம் நம்ம அப்பா நம்ம மத்தியில நிக்கிறாங்க. வயிற்று கட்டிலிருந்து விடுதலை கொடுத்த தெய்வம் நம்ம அப்பா நம்ம மத்தியில நிக்கிறாங்க. கடன் பிரச்சனையினால தற்கொலை பண்ண போய் குடும்பமா தற்கொலை பண்ண போற சூழ்நிலையில தெய்வத்தை சந்திக்கணும்னு சொல்லி இந்த ஆராதனைக்கு வந்துட்டு போய் நாங்க செத்து போறோம்னு சொல்லி வந்த ஒரு குடும்பத்தை ஆண்டவர் தொட்டு ஆசீர்வதிச்சு மூணாவது தலைமுறையில் உள்ள சொத்தை அந்த இரவே சந்திக்க வைத்த தெய்வம் நம்மளோடு கூட உண்டு. நமக்குள்ள எல்லா பாரத்தையும் இந்த நாளில ஆண்டவரிடத்துல கொடுப்போம். அது கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, நோயா இருந்தாலும் சரி, என் குடும்பத்துல பில்லி சூனியத்தினால வேதனையில கிடக்கிறோன்னு சொல்லி இருந்தாலும் சரி, யாரால இந்த பூமியில விடுதலை கொடுக்க முடியாது. யாருக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் நம்ம அப்பா இயேசு நமக்கு இருக்காங்க. நிலையில இறங்கி வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க.